வணக்கம். கார்த்திகை மாதம் ஒளி நிறைஞ்ச மாதம். கார்த்திகை தீப திருநாளில் நம்ம வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மரபு. திருக்கார்த்திகை அன்னைக்கு திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றினதுக்கு அப்புறமா அனைத்து வீடுகள்லையும் விளக்கு ஏற்றுவது வழக்கம். நம்மளோட தீய எண்ணங்கள் எல்லாமே விலகி நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கும், ஒளி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த தீபத்தை அந்த அன்னைக்கு நம்ம ஏற்றி வழிபாடு செய்கிறோம். அப்படி திருக்கார்த்திகை அன்று வீடுகளில் தீபம் ஏற்றும் போது என்னென்ன தவறுகள் கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு பொதுவாகவே நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வீட்டில் தீபம் வைக்கலான்னு நினைப்போம். அந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது வீட்டை இருள் சூழ விட்டுட்டு போகக்கூடாது. பூஜை அறையில் எப்போதும் ஏற்ற விளக்குகள் ஏற்றி வைத்துட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு போகிறது நல்லது. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றினதுக்கப்புறமா கோவில்லையும் விளக்குகளை வச்சுட்டு அதுக்கப்புறமா வீடுகள்லையும் விளக்குகளை வைக்க ஆரம்பிக்கலாம். வீட்டில் ஒருத்தர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நம்ம கோவிலுக்கு போய் போன சமயம் நம்ம வீட்டை பூட்டிட்டு போகிற, இருள் சூழ விட்டுட்டு பூட்டிட்டு போகிறது அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. யாராவது வீட்டில் இருந்து பார்த்துக்கிற மாதிரி நம்ம கோவிலுக்கு போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு நம்ம தீபத்தை ஏற்றுவது சிறப்பு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபத்தன்னைக்கு கடன் வாங்குறது கொடுக்கறது ரெண்டுமே இருக்கக்கூடாது. அது பணமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது பொருட்களாக இருந்தாலும் சரி. இந்த வருடம் வெள்ளிக்கிழமையில் கார்த்திகை தீபம் வர்றதுனால பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கும்போது நம்ம கொடுக்கல் வாங்கல் வச்சுக்க மாட்டோம். அது அதுவும் கார்த்திகை தீபத்தன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை நம்ம செய்யக்கூடாது. அதனால் கடன் வாங்குறதோ கொடுக்கறதோ எந்த பொருளானாலும் பணம் பணமானாலும் அந்த அன்னைக்கு நம்ம தவிர்த்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது குளிர்காலமாக இருக்கிறதுனாலையும் நிறைய பேர்த்துக்கு வந்து டைல்ஸில் நடக்கும்போது அந்த கால்வலி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நிறைய பேர் ஸ்லிப்பர் போட்டுட்டு நடப்பாங்க. அந்த மாதிரி நம்ம தீபம் வச்சதுக்கு அப்புறமா அந்த தீபம் எரிஞ்சு முடிகிறது வரைக்கும் நம்ம வீட்டுக்குள்ளே கண்டிப்பாக ஸ்லிப்பர் போட்டுக்கக்கூடாது. ரொம்பவும் தவிர்க்க முடியாதவங்க கட்டாயம் அப்படிங்கிறவங்க சாக்ஸ் போட்டுக்கலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் தீபம் சுடர்விட்டு எரியும் போது நம்ம வீட்டுக்குள்ளே ஷூவோ ஸ்லிப்பரோ எதுவுமே போட்டுட்டு நம்ம நடமாடக்கூடாது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம விளக்கேற்றும் போது கண்டிப்பாக புடவை அணிந்து விளக்கேற்றுவது நல்லது. பெண் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் பாரம்பரிய உடைகளை போட்டு, அதாவது பட்டு பாவாடை இல்லைன்னா தாவணி அந்த மாதிரி ஏதாவது போட்டுட்டு விளக்கேற்ற சொல்லணும். நாமும் புடவை புடவை அணிந்து விளக்கேற்றும் போது நமக்கு அந்த விளக்கேற்றுவதற்கு உண்டான முழு பலன் நமக்கு அப்படியே கிடைக்கும். அதனால் கட்டாயம் புடவை அணிந்து விளக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு நிறையா டெக்கரேஷனுக்காக நிறைய மின் விளக்குகள் உபயோகப்படுத்துவாங்க. அது போட்டாவே போதும், வீடு ஒளிமயம் ஆகிடும், மண் அகல் விளக்குகள் வேண்டியதில்லைன்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாது. மின் விளக்குகள் மட்டும் நமக்கு அந்த விளக்கேற்றுறதுக்கான பலனை பெற்றுத்தராது. அதனால் மண் அகல் விளக்குகள் கட்டாயம் வீட்டில் ஏற்றணும். குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு விளக்குகளாவது வீட்டில் ஏற்றுவது நலம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே பழைய விளக்குகள் போ முந்தின வருஷம் உபயோகம் பண்ணது அப்படின்னு சொல்லி நிறைய விளக்குகள் வச்சுருப்போம். நம்ம அதைத்தான் திருப்பி நம்ம உபயோகப்படுத்தவும் செய்வோம். ஆனால் முதல் தீபம் ஏற்றும் போது புதியதாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். புதிய தீபத்தில் ஏற்றணும். அதுக்கப்புறமா நம்ம மற்ற தீபங்களெல்லாம் நம்ம உபயோகப்படுத்தின தீபத்தில் ஏற்றுவது தவறு கிடையாது. முதல் தீபம் மற்றும் மட்டும் புதியதாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அகல் விளக்குகளை நம்ம எக்காரணம் கொண்டும் வெறும் தரையில் வைக்கக்கூடாது. வாழை இலையோ செம்பருத்தி இலைகள் இந்த மாதிரி ஏதாவது இலைகள் க வச்சு அதுக்கப்புறமா நம்ம அரச இலை கிடச்சா இன்னும் ரொம்பவுமே நல்ல மாதிரி அந்த இலைகளை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம தீபம் வைக்கணும். அப்படி இலைகள் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொன்னால் கூட ஒரு அட்டையை வந்து நம்ம சின்ன சின்ன பதா பாக்ஸ் மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம விளக்குகள் வைக்கிறது ரொம்பவும் நல்லது. இது வந்து ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கசியறதையும் கொஞ்சம் மட்டுப்படுத்தும், நமக்கு வழுக்கி விடுறது அந்த மாதிரி ஒரு அபாயத்திலிருந்து நம்ம நம்மளை பாதுகாத்துக்கலாம். அதே சமயம் தீபத்தை வெறும் தரையில் வைக்கக்கூடாதுங்கிற இதுக்கும் அது பொது பொருந்தி வந்துடும். அதனால் ஏதாவது ஒன்று வச்சுட்டு இல்லை ஒரு சின்ன சின்ன தட்டுக்கள் கடையில் கிடைக்கிறது விற்கிறது அதை வாங்கி நம்ம வச்சுட்டு கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி பொதுவாகவே நம்ம கார்த்திகை தீபம் வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி சமயங்களில் அசைவம் சாப்பிட மாட்டோம். இருந்தாலும் ஒரு சிலர் வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொன்னால், தீபம் ஏற்றி முடிச்சதுக்கப்புறமா வெளியில் போய் சாப்பிட்லாமா, இல்லை அதுக்கப்புறமா முட்டை சாப்பிட்லாமா, அதுக்கப்புறமா சாப்பிட்றது ஒன்றும் தீபம் எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறமா சாப்பிட்லாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. கார்த்திகை நட்சத்திரம் வந்து நான் அந்த அன்னைக்கு கார்த்திகை தீபத்தன்னைக்கு கண்டிப்பாக நம்ம அசைவம் எக்காரணம் கொண்டும் சாப்பிடக்கூடாது. அப்படி அசைவம் சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட மனசு வந்து அந்த இறைநிலையில் இருந்து த கடந்து நமக்கு அந்த ஒரு மந்த நிலையை கொடுத்துரும். அதனால் கண்டிப்பாக அசைவம் சமைக்கவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வெள்ளிக்கிழமையே நம்ம கசப்பு உணவுகள் சமைக்க மாட்டோம். கார்த்திகை தீபத்தன்னைக்கு கட்டாயம் கசப்பு உணவுகளை உணவுகளை தவிர்த்தரணும். எக்காரணத்தை கொண்டும் கசப்பு உணவுகளான பாவக்காய், முருங்கைக்கீரை இந்த மாதிரி உணவு பொருட்களை சமையலில் சேர்த்துக்கிறது அப்படிங்கிறது கூடவே கூடாது. அப்புறம் நம்ம எப்போவுமே தீபம் வைக்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பூஜை அறையில் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நிலைவாசல் வெளியில் அப்படி ஏற்றுவோம். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. முதல்ல கோலத்தின் மேலே குத்து விளக்கு வச்சுட்டு அதுக்குள்ள தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நிலைவாசலில் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம பூஜை அறையில் இருக்கிற இதை ஏற்றணும். அப்படி குத்து விளக்கு வைக்கும்போதும் கூட நம்ம வெறும் தரையில் வைக்கக்கூடாது. ஒரு வாழை இலையில் கொஞ்சமாக பச்சரிசியை வந்து ஒரு சாங்கியத்துக்காகவாதும் கொஞ்சம் தூவி விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம குத்து விளக்கு வைக்கிறது தான் நல்லது. வெறும் தரையில் எக்காரணத்தை கொண்டும் குத்து விளக்கை வைக்கக்கூடாது. குத்து விளக்கு வாசலில் ஏற்றுறது அப்படிங்கிறது கார்த்திகை தீபத்தன்னைக்கு அந்த வீட்டுக்கு ரொம்ப சுபிட்சத்தை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மற்ற எந்த திரிகளை காட்டிலும் பஞ்சு திரி போட்டு தான் தீபம் ஏற்றணும். மற்ற சமயத்தில் நம்ம எருக்கு திரி அந்த மாதிரியெல்லாம் உபயோகப்படுத்துவோம், வாழைத்தண்டு திரி அந்த மாதிரி. ஆனால் வீட்டில் கார்த்திகை தீபத்தன்னைக்கு விளக்கு ஏற்றும் போது பஞ்சுத்திரி போட்டு தான் தீபம் ஏற்றணும். அதே மாதிரி ஊற்றுற எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா சுத்தமான பசுநெய் வச்சு தான் நம்ம தீபம் ஏற்றணும். மற்ற எண்ணெய்களில் நம்ம வச்சு நம்ம தீபம் ஏற்றுறோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து அன்னைக்கு பயன் தராது. அதே மாதிரி நம்ம சாமி கும்பிடும்போது ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் செஞ்சுட்டு நம்ம சாமி கும்பிடுறது நல்லது. அப்படி அந்த நெய்வேத்தியம் வந்து நம்ம ரொம்ப மெனக்கெடணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு பசும் பாலில் ஒரு கொஞ்சமாக சர்க்கரையாதும் சேர்த்துட்டு அந்த நெய்வேத்தியத்தை சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வழிபாடு செஞ்சுட்டு விளக்குகளை ஏற்றுவது நல்லது. அப்புறம் ஒரு தடவை நம்ம தீபம் ஏற்றி வச்சதுக்கப்புறமா அடிக்கடி எண்ணெய் ஊற்றுறது அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. தீபங்கள் அதுவாக குளிர்றது தான் நல்லது. ஒரு முப்பது நிமிடங்கள் எரிந்தால் கூட போதுமானது. அதே மாதிரி கார்த்திகை தீப திருநாளில் நம்ம விளக்கு ஏற்றும் போது கிழக்கு நோக்கி, மேற்கு நோக்கி, வடக்கு நோக்கி தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான பலன்கள் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக எக்காரணம் கொண்டும் தெற்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது கூடவே கூடாது. இந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு வீட்டில் இருக்கிற துன்பங்கள் நீங்கி அதிர்ஷ்டம் பெறணும் அப்படின்னு சொன்னால் இறைவனை மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு உப்பு, மஞ்சள், குங்குமம் போன்ற மங்களகரமான பொருட்களை வீட்டிற்கு வாங்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி நம்ம ஏற்றுற எல்லா அகல் விளக்குகளிலும் கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம விளக்கு ஏற்றணும். எக்காரணம் கொண்டும் வெறும் விளக்கில் சும்மா எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது கூடாது. எல்லா விளக்குலையும் நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இரட்டை திரி போட்டு நம்ம விளக்கு.